ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 50 68, all board 0, A board 0. நான் 0 இன்றைக்கி வச்சிருக்கலாம், வைக்கல, என்னோடய தப்பு தான். டி போர்டு 5 5 7 வரும்னு சொன்னேன், 5 வந்துச்சு. டைமண்ட்ஸ் மெம்பர் கெஸிங் கொடுக்கல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். பாக்ஸ் 0 64 68 result. Mr Thozha channel 3 9 24 Sirisakthi SS 431 draw number. A board 1 6, B board இந்த 1 6 ரொம்ப ஸ்ட்ராங்கு. பி போர்டு 1 7, சி போர்டு 5 0 6, ஆல் போர்டு 1 6 7. 3000 set, 3000 set. AB BC AC 1 7 6 strong. 17 71, 16 61, 76 67. 1 2 3 ஜோடி சப்போர்ட்டு 5 15 51, 56 65, 57 75. இதுக்குள்ளே ஒரு ஃபுல் வின்னிங் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி 110 15 16 70 5 6 10 70 15 75 16 76. டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள், இப்போ கொடுத்துட்றேன், ஏன்னா நாளைக்கு மறந்துடுவேன்.